மனிதர்களின் வாழ்வை மாற்றியமைப்பது நம்பிக்கையான சொற்கள் தான். அதை யார் கொடுத்தாலும் அவர்கள் அனைவராலும் விரும்பக்கூடிய நபர்களாவார்கள். சோலையில் உள்ள அனைத்து மலர்களும் எல்லா சூழ்நிலைகளிலும் நிலைத்து நிற்க கற்றுக்கொள்கிறது. ஒரு உறவு நம்முடைய மகிழ்ச்சியையும் தாண்டி மன நிம்மதியை பெரிதும் கொடுக்கிறதென்றால் அந்த உறவு நமக்கான அனைத்தையும் கொடுக்க வல்லது. ஆசைகளின் வரையறை கிடைத்த பின் அதனைக் காட்டிலும் சிறப்பான ஒன்றை பெற இயலும். சுய ஒழுக்கத்துடன் செயல்படும் போது தான் நம்மால் நம் வாழ்வில் அடுத்த கட்டத்தை சிறப்பாக அமைக்க முடியும். தங்களின் சுயநலத்தை மட்டுமே பெரிதாக எண்ணும் மனிதர்களால் பிறரின் உணர்வுகளை புரிந்து கொள்ள இயலாது. தேவையான விஷயங்களின் மேல் கவனம் கொள்ளாமல் இருப்பதால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேருகிறது. ஒருவருக்கு உண்மையாக நடந்து கொள்பவர்களை தான் மனிதர்கள் பெரிதும் அவமரியாதை செய்கின்றனர். பணம் அனைத்தையும் கொடுத்தாலும் அன்பு உள்ளம் கொண்ட ஒருவரை கூட பெற முடிவதில்லை. சூழ்நிலைகளின் போது தான் அனைவரின் உண்மை நிலையையும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஒருவரின் மனதை காயப்படுத்துபவர்கள் எப்போதும் அதை குறித்த குற்ற உணர்வை கொண்டதில்லை. மாறாக காயப்பட்டவர்கள் தான் குற்ற உணர்வுடன் கடந்து செல்கின்றனர். ஏதோ ஒரு தேவை தான் எந்த உறவிலும் ஒரு இணைப்பை உண்டாக்குகிறது. தவறுதலான வார்த்தைகளால் பாதிக்கப்படுவது ஒருவர் இன்னொருவரின் மேல் கொண்ட நம்பிக்கைதான். அனுதாபத்தை எண்ணி பிறரிடம் கூறப்படும் வார்த்தைகள் அனைத்தும் நம்முடைய பலவீனங்களாக மற்றவரின் கருத்தில் கொள்ளப்படும். எனவே எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நம்முடைய சொல்லோ கோபமோ நாம் விரும்பியவருக்கு எந்தவித தாக்குதலையும் ஏற்படுத்தவில்லை என்றாலும், அதனை அவர்கள் பொருட்படுத்தவில்லை என்றாலும் அவர்களிடத்தில் நம்மீதான அக்கறையும் அன்பும் குறைவாகவே உள்ளது.
இருவருக்கிடையே மனக்கசப்பு ஏற்படும் போது அதை சரி செய்ய முயலாமல் அந்த சண்டையின் முடிவில் தான் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில் சிலர் செயல்படுவார்கள். மகிழ்ச்சி எப்போதும் நம் நம்பிக்கையை சார்ந்தே செயல்படுகிறது. நல்ல நம்பிக்கைகள் நம் வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கிறது. கொடுக்கப்பட்ட அனைத்தும் சரியானதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதன் மூலம் கிடைக்கப்பட்ட அனுபவம் சரியான பாதையை காட்டுகிறது. உடலும் மனமும் தனித்தனியாக இருந்தாலும் மனதால் உடலை ஒரு சேர இயக்க முடிகிறது. எல்லோருக்கும் நல்லவராக நாம் தோன்ற முடியாது. யார் சிந்தனையில் நல்ல எண்ணங்களை கொண்டுள்ளார்களோ அவர்களுக்குத்தான் நாம் நல்லவராக தோன்றுவோம். அமைதியான மனநிலை அனைத்து சூழ்நிலைகளிலும் நம்மை சிறப்பான பாதையை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. கதையின் தொடக்கம் அழகானதாக தோன்றினாலும் இடையில் பல சவால்களை சந்தித்த பின்னேதான் அழகான முடிவை தருகிறது. வாழ்க்கையும் அதுபோலத்தான். தூரத்தில் இருக்கும் அனைத்தும் நம்மை அழைக்கிறது. அருகில் இருக்கும் அனைத்தும் நம்மை புறக்கணிக்கிறது. தோல்வியை சந்தித்த பின் வெற்றி அடைவது மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையும் தருகிறது. கம்பீரமான தோற்றம் நம்முடைய சுயத்திலிருந்து வெளிப்படும் போதுதான் சிறப்பாக இருக்கும். ஒழுக்கம் எப்போதும் சிறப்பான வாழ்வை அமைத்து தரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண subscribe செய்யவும். நன்றி.